அன்பர்களே வாரீர், அன்பர்களே வாரீர், அன்பர்களே வாரீர், அன்பர்களே வாரீர். அறிவினிருப்பிடம் அறிந்த இன்பமோர அன்பர்களே வாரீர், அன்பர்களே வாரீர். அறிவினிருப்பிடம் அறிந்து இன்பமோர அன்பர்களே வாரீர், அன்பர்களே வாரீர். இன்ப நிலையதை
குடும்ப அமைதியை கொடுப்பது காயகல்பம். சமுதாய மேம்பாட்டை கொடுப்பது காயகல்பம். அறிவை உயர்த்தி ஆன்மீக உணர்வு பெற காயகல்பம். வாழ்வாங்கு வாழ வழிவகுப்பது காயகல்பம். இக்கலையை தெரிந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து சான்றோர்களையும் தம்பதியினரையும் மாணவ மணிகளையும் வாழ்த்தி சங்கராபுரம் அறக்கட்டளையின் சார்பாக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. என்னைக்கும் நம்ம இறைவனை வணங்கி தொடங்குற நிலையில வெற்றி மொழியை இறைவனுக்கு பாட அழைக்கிறோம். கைகளை கோர்த்து கண்களை மூடி உட்காந்துக்கோங்க.
அமர்ந்திருக்கும் இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே செய்யட்டும், பாதுகாக்கட்டும். நாம் அமர்ந்திருக்கும் இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே செய்யட்டும், பாதுகாக்கட்டும். நாம் அமர்ந்திருக்கும் இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே செய்தன.
ஏக நிலையதே, இன்ப நிலையதே, ஏக நிலையதே.
அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேருக்கு சிலருக்கு உட்கார முடியல அப்படின்றது தெரியுது. தயவு செய்து நீங்க சேர்ல உட்காந்துக்கலாம். ஏன்னா நம்முடைய இருப்பு மிக அவசியம். அது இருந்தால் தான் நம்ம என்ன சொல்றோன்றதை கவனிக்கணும். சரி, இப்போ நம்ம பயிற்சிக்கு முன்னால ஒரு சின்ன அறிமுகம். காயகல்பம் அப்படின்றது என்ன? பொதுவாக நம்ம காயகல்பம் அப்படின்னா ஏதோ மருந்து.
இளமையா இருக்கணும், எல்லா வேலையும் சுறுசுறுப்பா செய்யணும். இருபது வயசுல நம்ம என்னென்ன பண்ணமோ அதையெல்லாம் இப்பவும் செய்யணும்னு நினைப்போம். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கணும்னு நினைப்போம். அந்த ஒரு சுறுசுறுப்பை, அழகை, தெளிவை கொடுக்கக்கூடியதுதான் இந்த காய பயிற்சி. அதனால இந்த ரெண்டு மணி நேரம் வீணா போயிட்டுது அப்படின்னு நீங்க தயவு செய்து நினைக்காதீங்க. இது சித்தர்களினுடைய கலை, அதுதான் காயகல்ப கலை. முக்கியமா மாணவ செல்வங்களுக்கு பதின் பருவம் சொல்லக்கூடிய பதினாறு வயதிலிருந்து வரக்கூடிய எல்லா அம்மா ஆண் பெண் எல்லாருக்குமே மிக மிக முக்கியமான பயிற்சி இந்த காயகல்ப பயிற்சி. காயகல்பம் அப்படின்னா என்னன்னா, காயம்னா உடல். இது இளமையோடு இருக்கக்கூடியதுதான். ஆனா இது ஒரு மருந்து கிடையாது, இது ஒரு பயிற்சி. நம்ம உடற்பயிற்சி பண்றோம் இல்லைங்களா, எளிய முறை உடற்பயிற்சி தினமும், அதே மாதிரி இதுவும் ஒரு பயிற்சி தான் காயகல்பம்ங்கிறது. சித்தர்கள் கண்டு கண்டறிந்த அற்புதமான கலை, சித்தர்களின் கலை, உயிரை வளப்படுத்தக்கூடிய கலை தான் இந்த காயகல்ப கலை. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரணத்தை தள்ளி போடுதல். இந்த பயிற்சியை பண்ணா நிச்சயமா மரணத்தை தள்ளி போட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு ஊசியினுடைய முனையில இன்னொரு ஊசியை வைக்கிறீங்க. ரெண்டாவது ஊசி, ரெண்டாவது ஊசி அந்த முதல் ஊசியினுடைய முனையில ஒட்டும். மூணாவது ஊசியை கொண்டு வந்து ஒட்ட வைக்கிறீங்க. எங்க அந்த ஊசி முனையிலேயே நாலாவது ஊசி, அஞ்சாவது ஊசி வச்சிட்டீங்களா? இப்ப காந்த கல் இங்க இருக்கு, அதுல ரெண்டு ஊசி தொங்கிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? ஊசி காந்த கல் எல்லாம் ஒரே நூல் போல கோத்த மாதிரி ஒன்னா இருக்கு. ஆனா இப்ப நான் என்ன பண்றேன், இந்த காந்த கல்லை எடுத்து நகர்த்திட்டு ஊசியினுடைய முனை முதல்ல இருக்க ஊசியை எடுத்துட்ட உடனே அந்த ரெண்டாவது ஊசி மூணாவது ஊசியில என்ன பண்ணும், பொல பொலன்னு உதிர்ந்து போகும். சரிங்களா? அப்ப அந்த அஞ்சாவது ஆறாவது ஊசி வரைக்கும் அந்த இணைப்புல இருந்தது எந்த சக்தி இயங்கிட்டு இருந்தது? காந்த சக்தி. காந்தம் தானே எல்லா ஊசியும் ஒன்னா இணைச்சிட்டு இருந்தது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல கோடி செல்கள், நம்ம உடம்புல எத்தனை செல்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அறுபது பில்லியன் செல்ஸ் இருக்கிறதா அப்ராக்சிமேட்டா சொல்றாங்க. அறுபது பில்லியன் செல்னா ஒரு பில்லியன்ங்கிறது நூறு கோடி, கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி செல்கள் நம்ம உடம்புல இருக்கு. அந்த செல்கள்லாம் எப்படி இருக்கு? தனித்தனியா இயங்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு செல்லும் இயங்கிட்டு இருக்கும் போது அந்த செல்லுக்குள்ள உயிர் துகள் இருக்கு, இறை துகள் இருக்கு. சரிங்களா? அந்த இறை துகள் தான் ஒரு செல்லோட இன்னொரு செல்லை சுழன்று வரும்போது காந்தமாக வெளிவருகிறது. புரியுதுங்களா? அப்போ இந்த காந்தக்கல் எப்படி ஊசி முனைகளை வந்து ஒன்று சேர்த்து ஒரு கோர்வையா காட்டுதோ,
நிலையதே அன்பு நிலையதே.
சரி, வெக்கப்பட்டு யாரும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா எல்லாருமே வந்து சிறப்பா செஞ்சாங்க. வயது மூத்தவராக இருந்தாலும் சரி, இளைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, எல்லாருமே சமமா செஞ்சது ரொம்ப சிறப்பா இருந்தது. பயிற்சினா இப்படிதான் இருக்கணும், இதுதான் பயிற்சி. அதான் வாழ்க்கை என்பது நமக்கு தெரியும். எப்படின்னா ஒரு உதாரணம் பார்த்தோம்னா ஒரு மூணு விஷயம் சொல்லுவாங்க. கடந்த கால வாழ்க்கைய உடைந்த பானை, அவ்வளவுதான், அது போனது போனது தான். உடஞ்ச பானை என்னைக்கும் ஒட்டாது. இப் நிகழ்கால வாழ்க்கை எப்படின்னா, கையில் இருக்கிற வீணை நம்ம எப்படி இயக்குறோமோ அது போல தான் அதனுடைய சவுண்டு. அப்போ உங்க கையில வீணை இருக்கு, நீங்க எப்படி பயன்படுத்துறோமோ அது போல நம்முடைய ஓசை அமையும், சந்தோஷமா இருக்கலாம். எதிர்கால வாழ்க்கை என்பது மதில் மேல் பூனை, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா நமக்கே தெரியாது வாழ்க்கை. அதனால வாழ்க்கை மூன்று விதமா சொல்லும் போது உடைந்த பானை, கையில் இருக்கும் வீணை, மதில் மேல் பூனை, இதுதான் நம்முடைய நிலைமை. அதனால வருங்காலத்துல நம்ம அதாவது சொன்னாங்க இல்லையா, பிறப்பு என்பது அன்னைக்கே எழுதப்பட்டது, இறப்பும் என்னைக்கு இருக்க போது நமக்கு இன்னும் தெரியல. அந்த தெரிஞ்சிருந்தா நம்ம அப்படிலாம் வாழ மாட்டோம், எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருவோம். தெரியாத காலத்துல நம்ம என்ன பண்றோம், எல்லாத்து மேலேயும் ஆசைப்பட்டு இருக்கோம். அந்த இறப்பை நோக்கி போறோம். இறப்பு எல்லாருக்கும் விதிக்கப்பட்டு தான். ஆனா ஒரே ஒரு விஷயம்னா இறப்பை தள்ளி போடலாம் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். இறப்பை தள்ளி போடலாம். அதுக்கு என்னன்னா ஐயா சொன்னாலும் இளமை என்பது நமக்கு நம்முடைய வேலையை யாருடைய உதவியும் இல்லாம செய்யணும் பார்த்தீங்களா, அதுதான் இளமை. அந்த இளமையை கொண்டு வரதுக்கு ஒரு அருமையான பயிற்சி கொடுக்குறாங்க. பேராசிரியர் அம்மா ஐயா அவர்களுக்கும் நம்முடைய அறங்காவலர்களுக்கும் மன்றத்தினுடைய தலைவர் செயலாளர் அவர்களுக்கும் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டவர்களுக்கும் உண்மையிலேயே இன்றைய நாள் ஒரு சிறப்பான பொன்னாள். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களுடன் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அறிந்திடலாம் என்று அன்பு நிலையதை அறிந்திடலாம் என்று அன்பர்களே வாரே, அன்பர்களே வாரே.